புதுச்சேரியில் சக்கிலியர் இனத்தை அருந்ததியினர் என அழைக்கவும் 3% இடஒதுக்கீடு வழங்கவும் முதல்வர் நாராயணசாமி தலைமையிலான அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. புதுச்சேரியில் முதல்வர் நாராயணசாமி தலைமையில் நேற்று அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள் நமச்சிவாயம், மல்லாடி கிருஷ்ணராவ், கந்தசாமி, ஷாஜகான் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அப்போது சக்கிலியர் என்பதை அருந்ததியினர் என்று அழைக்கவும் 3% இடஒதுக்கீடு அளிப்பதற்கும் அனுமதி அளிக்கப்பட்டது. இதுகுறித்து முதலமைச்சர் நாராயணசாமி செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில், மத்திய அரசு ஒப்புதல் அளித்தவுடன் நடைமுறைப்படுத்தப்படும் என்றார். மேலும் முறைசாரா தொழிலாளர்களுக்கு பணி பாதுகாப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கும் புதுச்சேரி துறைமுகம் மற்றும் சென்னை துறைமுகத்துடன் ஒப்பந்தம் ஏற்படுத்திக் கொண்டு கண்டெய்னர் மூலம் புதுச்சேரி துறைமுகத்தில் சரக்குகளை ஏற்றி இறக்குவது உள்ளிட்ட 9 முக்கிய முடிவுகளுக்கு அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக நாராயணசாமி கூறினார்.
சக்கிலியார் இனத்தைச் சேர்ந்தவர்களை அருந்ததியர் என்று அழைக்க வேண்டும் என்ற அது சம்பந்தமாக நாங்கள் கூடி பேசி அவர்களுக்கு 3% இடம் கொடுக்க வேண்டும் என்ற நிலை வந்த பொழுது, இது சம்பந்தமாக மற்ற மாநிலங்களில் சக்கிலியார் என்பது ஒரு இனமாகவும் அருந்ததியார் ஒரு இனமாகவும் இருக்கிறது. இதற்கு மத்திய அரசுடைய அனுமதி கேட்டு செய்வதற்காக நடவடிக்கை எடுப்பதாக முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது.